குறுக்கிட்ட
சமீபத்திய படங்கள்ல எந்த படங்களையும் எந்த கதாநாயகனும் செய்ய முடியாத, செய்ய துணியாத ஒரு செயலை இந்த தம்பி செஞ்சிருக்கிறாரு.
ஆமாம், நான் குறுக்கிடணும் நான் குறுக்கிடணும் நான் வந்து தம்பி மட்டுமே இந்த படத்தை பற்றி பேசலை, இந்த தம்பியும் பேசினாங்க. என்னென்னா ஷூட்டிங் அப்போ ஒன்றா இருக்கும்போது vanamagan போயிட்டு இருந்த பாதிப்பை வந்து எனக்கு சொல்லாத நாள் கிடையாது. நான் பக்கத்துல இருந்து மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. அந்த ஒரு நாள் என்ன அவன் அப்படி நடிச்சிட்டான், என் கண்ணெலாம் கலங்கி போச்சுன்னு சொல்லி அந்த சொன்ன நாள் முழுக்க அது அதை நீங்கள் சொல்கிறீங்களோ பயந்துட்டு தான்.
அதை அதை தான் சொல்ல வந்தேன். ஆமாம், அதை தான் அதை சொல்லதான் நான் முழு லென்த்து பண்ணிட்டேன். ஒரு காட்சி இதுவரை அந்த ஒரு பெரிய முகட்டில், நான் ஐம்பது வயதை தாண்டியவன், நடு வயது எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் மேலே ஏறி போயிட்டாங்க. தம்பி சார் மேலே வருவாரான்ட்டு. இதுதான் என் வாழ்க்கை. நடந்து போகிற பொழுது உயிர் போனால் கூட அதை விட என்ன சந்தோஷம். நடந்து மேலே ஏறி போயிட்டோம். ஒரு அஞ்சே முக்கால் மணி சன்செட் ஆகடி ஒரு சூழல். நான் அந்த படத்தினுடைய கதாநாயகி தம்பி jayam ravi முன்னால் போகிறாரு. இயக்குனர் ஷாட் வச்சுட்டாரு. தேசிய விருது பெற்ற சகோதரர் திருநா திருநாவுக்கரசு அவர்கள் வந்து கேமரா வச்சுட்டாங்க. ரெண்டு கேமரா. எங்கள் கூட வரைக்கும் சிரிச்சு தான் பேசிட்டு இருக்காங்க jayam ravi. அந்த தாய் பறவையிலிருந்து தனியாக பிரிந்து சென்ற ஒரு குஞ்சு பறவை மறுபடி தாயை பார்க்கிற பொழுது என்ன உணர்வு வருமோ அந்த உணர்வை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காட்சி. தம்பி jayam ravi மேலே போய் நின்றுட்டு இருக்காரு, நாங்கள் பின்னால் நின்றுட்டு இருக்கோம். அதோ அந்த திசையில் தான் என் தாய் கூட்டம் இருக்கு அப்படின்ற உணர்வை வசனமே இல்லாம தனது காதலிட வெளிப்படுத்தணும். அதுக்கு வசனம் இருக்கக்கூடாது, ஆனால் உணர்த்தணும். ஸோ அந்த காட்சியை ஃபுல்லத்து நான் நடிச்சிருந்தா கூட, எத்தனையோ படங்களில் எத்தனையோ கதாநாயகர்களோடு நடிச்சிருந்தா கூட, இந்த குறிப்பிட்ட இந்த க்ளோஸ்அப் jayam ravi இப்படி திரும்பிட்டு ஒரு ரியாக்ட் பண்ணுவாப்ப அப்படின்னு அப்படியே சத்தியம் நிஜமாக அழுதேன், நிஜமாக அழுதேன். அந்த காட்சியை இந்த vanamagan படம் பார்க்கிற பொழுது அந்த குறிப்பிட்ட அந்த க்ளோஸ்அப், நிறைய படங்கள் இருந்தாலும் கூட, jayam ravi அவர்களே நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் கூட, இந்த vanamagan படத்தில் அந்த பிரதிபலித்த அந்த பர்டிகுலர் க்ளோஸ்அப் ஷாட் வந்து என் வாழ்க்கையில் நான் அந்த ஷாட் அவர் நடித்த பொழுது நான் பக்கத்தில் நின்னேன் அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம். அதை மக்கள் பார்ப்பாங்க. நான் thambi ramaiah அன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த க்ளோஸ்அப் என்ன அப்படின்றத அன்னைக்கு உணர்ந்துப்பாங்க. அதை பார்த்துட்ட உடனே நான் கூட நின்றுட்டு அழுதுட்டு என்னை மீறி கிளாஸ் பண்ணிட்டேன். இதயத்தை அப்படியே கையை உள்ளே விட்டு இதயத்தை வெளியில் தூக்கி போட்ட ஒரு உணர்வு. அப்போ தான் பார்த்தேன், இவன் டெக்னீஷியன் குடும்பத்திலேருந்து வந்தாயா. எடிட்டர் மோகன் அப்படின்ற ஒரு அற்புதமான கதாசிரியர், ஒரு அற்புதமான தயாரிப்பாளர், ஜெயம் ராஜா என்ற ஒரு அற்புதமான இயக்குனர், அற்புதமான சிந்தனையாளர், ஒரு தம்பி, ஒரு டெக்னீஷியன் குடும்பத்திலிருந்து வந்தவையா, அந்த கதையை உள்வாங்கிட்டு அட்டிச்சு நொறுக்கிட்டானப்பா அப்படின்னு அதை நான் தம்பிகிட்ட போய் சொன்ன பொழுது, தம்பி வேலைக்காரன் சட்டில் சிவகாரி எல்லாத்தையும் விட்டு அப்படியாங்க பண்ணானே அதான் பண்ண சொல் அப்படியே கண் கலங்கினாப்புல. ஸோ இது மாதிரியான ஆத்மாக்களோடு பழகுவதற்கு இறைவன் எனக்கு அர்ப்பணிச்சிருக்கிறான். ரொம்ப சந்தோஷம்.